சின்னவர் என்ன மதிக்கிறதே இல்லை, ராமதாசிடம் குமுறிய GK மணி. அன்புமணியிடம் என்னால் பேச முடியாது, கடுகடுக்கும் எடப்பாடி பழனிசாமி. ஆஃபருடன் தைலாபுரத்தை சுற்றும் பாஜக. சமீப காலமாகவே பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் கருத்து வேறுபாடு அதிகரித்து வருகிறது. கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர அன்புமணி தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு முக்கிய பதவிகளை வழங்கியதுடன் வன்னியர் சங்கத்திலிருந்து சீனியர்களை ஓரம் கட்ட ஆரம்பித்தார். இதனால் பல சீனியர்கள் அதிருப்தியில் வெளியேறினார்கள். சில சீனியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். செஞ்சி முன்னாள் எம்எல்ஏ செந்தமிழ் செல்வன், எடப்பாடி முன்னாள் எம்எல்ஏ காவேரி, ஓமலூர் முன்னாள் எம்எல்ஏ தமிழரசு, திருவண்ணாமலை முன்னாள் எம்எல்ஏ எதிரொலி மணியன், திருத்தணி முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ், புதுவை முன்னாள் எம்பி ராமதாஸ், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்னுசாமி, பாமக மாநில துணை செயலாளர் ஏழுமலை, பசுமை தாயகம் பழனி ஆகியோர் குறிவைக்கப்பட்டு அன்புமணியால் கட்சியை விட்டு ஒதுக்கப்பட்டார்கள். அதிமுகவின் சீனியரான CV Shanmugam தைலாபுரத்தில் கூட்டணி தொடர்பாக ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்திய விவகாரம் பாமகவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அன்புமணிக்கு பிடிக்கவில்லை. இதன் எதிரொலியாகவே பாமக பொதுக்குழுவில் பேசிய அன்புமணி அதிமுக 5 பாகங்களாக உடைந்துவிட்டது என்ற தொனியில் பேசினார் என்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன் நடந்த பாமக நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியீடு நிகழ்ச்சியில் அன்புமணி செய்தியாளர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது GK மணி அன்புமணியின் காதருகே சென்று மெதுவாக சட்டசபைக்கு செல்ல நேரமாகிவிட்டது என கூறினார். அதற்கு GK மணியை முறைத்த அன்புமணி, சரி நீங்க கிளம்புறதுன்னா கிளம்புங்க, சட்டசபையில போய் நீங்க சொல்லிட்டா அப்படியே கேட்டுப்பாங்க, அதான் அவங்க பேசவே விடுறதில்லையே என கடிந்து கொண்டார். கட்சியின் சீனியர் கௌரவ தலைவர் பாமக சட்டமன்ற குழு தலைவரையே அனைவரின் மத்தியில் மேடையிலேயே நக்கலடிப்பதாக நடந்து கொண்டது கட்சி நிர்வாகிகளிடையே கசப்பை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி தைலாபுரத்தில் நடந்த வன்னியர் சங்க கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், கட்சியில் மாவட்ட செயலாளர்களும் அன்புமணியும் என்னை மதிப்பதில்லை, இதனால் கட்சியில் சில பிரிவினைகள் ஏற்படுகின்றது என்று குமுறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜக தரப்பில் 10 சீட்டு என்று பேசப்பட்டு வருகிறது. பாமக தரப்பில் அதிமுகவிடம் 9 தொகுதி கேட்கப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி தரப்போ ராமதாசிடம் மட்டும்தான் பேச்சுவார்த்தை, அன்புமணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமென்றால் பாமகவுடன் கூட்டணியே வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் உள்ளதாகவும் பேசப்படுகிறது. இந்த நிலையில் பாமகவுடன் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளும் ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக எம்எல்ஏக்கள் 3 பேர் சந்தித்து பேசியிருந்தனர். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று வெளியே கூறப்பட்டாலும் இரு கட்சிகளுக்கு இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை 4 முறை எடப்பாடி பழனிசாமியுடன் பாமக எம்எல்ஏ ஒருவர் சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கு முன்பாகவே பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam சந்தித்தது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகியிருந்தது. அதிமுகவுடன் பாமக கூட்டணி எனில் 8 மக்களவை தொகுதிகளை வழங்க வேண்டும் என பாமக சார்பில் கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடலூர், சிதம்பரம், தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளை பாமக கேட்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் பாஜகவும் பாமகவை தங்களுடைய கூட்டணிக்குள் இழுக்க போட்டோ போட்டி நடத்தி வருகிறது. பாமகவிற்கு 10 தொகுதிகள், 2 மாநிலங்களவை எம்பி, ஒரு அமைச்சர் பதவி தர பாஜக முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் பெரும்பாலான பாமக நிர்வாகிகள் அதிமுகவுடனே கூட்டணி வைக்க விரும்புவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.